என்றைய தினம் ரணபூமியில் சிகண்டியின் உருவம் என் எதிர் தென்படுகிறதோ நான் என்னுடைய அனைத்து அஸ்திரங்களையும் தியாகம் செய்வேன். அதுவரையில் நான் அஸ்தினாபுரத்தின் எனது வீரர்களை காத்தருள்வேன். ஆனால் தமது சேனையின் எந்த வீரரின் மரணமும் எனது கரத்தால் நிகழாது. என்னுடைய கடமை அல்ல, எவருடைய ஆணையும் அல்ல. இது எனது தீர்மானமாகும் வாசுதேவா.
நீ ஒரு உண்மையை மறந்தாய் சகாதேவா. சாக்ஷாத் மகாதேவரே தேவி அம்பைக்கு வாக்களித்தார். எண்ணம் நிறைவேறுவதற்கு நீ மறுஜென்மம் எடுக்க வேண்டும் என்றுரைத்தார். அடுத்த ஜென்மத்தில் கங்கை மைந்தரை வீழ்த்துவாய் எனும் வரத்தை வழங்கினார். மகாதேவருடைய வாக்கு மாறாது என்பதை உணருங்கள். காரணத்தினால் தான் சிகண்டினியை நான் யக்ஷன் ஸ்தூணகர்ணன் உதவியோடு தவ வாழ்வை மேற்கொள்ள அறிவுறுத்தினேன்.
தேவி சிகண்டினி, இந்த வாக்கின்படி தமக்கு உதவுவதற்காகவே நான் வந்தேன். நேற்று வரை இந்த அகிலம் தம்மை ஒரு ஸ்திரீயாக அறிந்தது. அக்னி குண்டம் விட்டு தாம் வெளிவரும் போது ஒரு ஆணாய்.